அட்சய திருதியை நாளில் பணமும் தங்கமும் செல்வமும் சேர்ந்துக்கிட்டே இருக்கணும் அப்படின்னா சமையல் அறையில் இந்த ஒரு விஷயத்தை செய்தாலே போதும், செல்வமும் பணமும் சேரும் அப்படிங்கிறத பற்றி இந்த பதிவில் நம்ம தெரிஞ்சுக்கலாம். Apirl 30ஆம் தேதி புதன்கிழமையோடு வரக்கூடிய இந்த அட்சய திருதியை நன்னாள் அப்படிங்கிறது மங்களங்களை நம் வாழ்வில் கொண்டு வந்து சேர்க்கும் ஒரு அற்புதமான திருநாள் அப்படின்னே சொல்லலாம். அட்சய திருதியை நாளில் நம்ம செய்யக்கூடிய எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் அது பல மடங்கு பலனை நமக்கு பெற்றுத்தரும் அப்படிங்கிறதுனால இந்த நாளில் தான தர்மங்கள் செய்வது, மற்றவர்களுக்கு உதவிகள் செய்வது, மங்கள பொருட்களை வாங்குவது, இந்த மாதிரி விஷயங்களை நம்ம செய்வதை வழக்கமாக வைத்திருக்கோம். அந்த வகையில் பார்த்தோன்னா Apirl 30ஆம் தேதி புதன் கிழமையோடு வரக்கூடிய இந்த அட்சய திருதியை நன்னாள் அப்படிங்கிறது பொதுவாகவே வீட்டில் தங்கம் வாங்குவது, வெள்ளி வாங்குவது, வைரம் வாங்குவது, நவரத்தின கற்கள் போன்ற விஷயங்களை வாங்கும் பொழுது அதிர்ஷ்டம் வரும் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த வரிசையில் பார்த்தோன்னா சுக்கிர பகவானுக்கு உகந்த வெள்ளியோ அல்லது வைரமோ வாங்குவது அப்படிங்கிறது சுகபோக வாழ்வை நமக்கு அமைத்து கொடுக்கும் அப்படிங்கிறது காலம் காலமாக நம்பி வரும் நம்பிக்கை. ஆனால் எல்லாராலையுமே வைரம், வெள்ளி இந்த மாதிரி விஷயங்களை வாங்கவே முடியாது. தங்கத்துக்கு நிகரான வாங்க வேண்டிய முக்கியமான 5 பொருட்கள் என்னென்ன அப்படிங்கிறத பற்றி ஏற்கனவே நம்ம சேனலில் பதிவு போட்டிருக்கோம். பார்க்காதவங்க அதை போய் பாருங்கள். அதே போல் சுக்கிர பகவானுக்கு வாங்க வேண்டிய மிக மிக முக்கியமான பொருட்களில் ஒன்று, அதுவும் சமையல் அறையில் இதை செய்வது ரொம்ப ரொம்ப சிறப்பு. சுக்கிர பகவான் சுகபோக வாழ்க்கையை கொடுக்கக்கூடியவர் அப்படிங்கிறது நமக்கு தெரியும். அந்த அட்சய திருதியை நாளில் இந்த ஒரு விஷயத்தை சமையல் அறையில் நம்ம செய்யும் பொழுது மிக சிறப்பான பலன் நமக்கு பெற்றுக் கொடுக்க முடியும் அப்படிங்கிறது தான் உண்மை. அதுக்கு நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தோன்னா, வீட்டில் பச்சரிசி நம்ம கண்டிப்பாக வீட்டில் வச்சுருப்போம். அப்படி இல்லாத பட்சத்துக்கு மொச்சை கொட்டை வீட்டில் இருக்கும். இப்படி எதுவுமே இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் இன்றைக்கே பச்சரிசியும் மொச்சை கொட்டையும் வாங்கி எடுத்துக்கிட்டு வந்துடலாம். அப்படி நம்ம பச்சரிசி எந்த ஒரு ட்ரம்மில் சேகரித்து வைப்போமோ அந்த ட்ரம்மிலையோ அல்லது மொச்சை கொட்டை எந்த ஒரு டப்பாவில் சேகரித்து வைப்போமோ அந்த டப்பாவில் ஒரே ஒரு பொருளை வைக்கிறதன் மூலம் செல்வமும் பணமும் மகிழ்ச்சியும் சந்தோஷமும் நிரந்தரமாக நம் வீட்டில் இருக்கும் அப்படிங்கிறது தான் உண்மை. அந்த வகையில் பார்த்தோன்னா ஒரு சிவப்பு கலர் துணி எடுத்துக்கலாம். அது பட்டு துணியாக இருந்தால் ரொம்ப ரொம்ப சிறப்பு. அப்படி சிவப்பு கலரில் ஒரு துணி எடுத்துக்கிட்டு அதில் நம்ம வீட்டில் என்ன வெள்ளி நகைகள், தங்க நகைகள், இப்படி எந்த நகைகள், ஒரு சின்ன மோதிரமாக இருந்தால் கூட பரவாயில்ல. அப்படி இல்லைங்கிற பட்சத்தில் ஒரு வெள்ளி நாணயம் இருந்தால் கூட பரவாயில்ல. அந்த சிவப்பு கலர் பட்டு துணியில் இந்த வெள்ளி நாணயத்தையோ அல்லது சின்ன மோதிரம் மூக்குத்தி இப்படி எதுவாக இருந்தாலும் அந்த சிகப்பு கலர் துணியில் இதை வைத்து முடித்து அதை நம்ம வீட்டில் இருக்கிற அந்த பச்சரிசி டப்பாலையோ அல்லது மொச்சை கொட்டை டப்பாலையோ அதை நம்ம வைத்திடணும். இப்படி வைப்பதன் மூலம், அதுவும் அட்சய திருதியை நாளில் சமையல் அறையில் இந்த பச்சரிசியிலையோ அல்லது மொச்சை கொட்டையிலையோ வைப்பதன் மூலம் மிக சிறப்பான பலன் நமக்கு பெற்றுக் கொடுக்க முடியும். அதே போல் பணமும் நகையும் செல்வமும் சேருவதை அடுத்த அட்சய திருதியை வருவதற்குள்ள நம் வாழ்வில் சேருவதை நம்ம கண்கூடாகவே பார்க்கலாம். இந்த சிவப்பு பட்டு துணியில் முடிந்த அந்த முடிச்ச பச்சரிசியிலேயோ அல்லது மொச்சை கொட்டையிலேயோ நம்ம போட்டு வைத்து விடலாம். அடுத்த அட்சய திருதியை வருவதற்குள்ள நம் வாழ்வில் பல மாற்றங்கள் ஏற்பட்டிருக்கிறத நம்ம கண்கூடாகவே பார்க்கலாம். பொதுவாகவே பார்த்தோன்னா வீட்டில் உப்பு குறையவே கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. அதே போல் அரிசியும் குறையவே கூடாது. அதிலும் குறிப்பாக பச்சரிசி அப்படிங்கிறது வீட்டில் எப்பொழுதுமே நிரம்ப நிரம்ப இருப்பது மிக மிக ஒரு நல்லது அப்படிங்கிறது நமக்கு அந்த காலத்துலேருந்து நம்ம பாட்டிமார் அம்மாமாரெல்லாம் சொல்லிட்டு தான் வருவாங்க. அதே போல் மொச்சை கொட்டையும் எப்பொழுதுமே வீட்டில் குறையாமல் வாங்கி வாங்கி வைத்ததை பயன்படுத்துவது அப்படிங்கிறது மிக சிறப்பான பலனை நமக்கு பெற்றுக் கொடுக்கும். சுக்கிர பகவானின் ஆசிர்வாதம் முழுமையாக நமக்கு கிடைப்பதோடு மட்டுமல்லாமல் சுக்கிரனின் ஆசிர்வாதம் கிடைத்து சுகபோக வாழ்வை அமையும் அப்படிங்கிற நம்பிக்கையோட இந்த ஒரு விஷயத்தை அட்சய திருதியை நாளில் செய்து சுகபோக வாழ்வை சந்தோஷமாகவும் வளமாகவும் நலமாகவும் வாழலாம். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள பதிவாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். நம்ம சேனலை நீங்கள் ரொம்ப ரொம்ப ஆதரவு கொடுத்துக்கிட்டு வரீங்க, எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். உங்கள் ஆதரவு மென்மேலும் எங்களுக்கு கிடச்சிக்கிட்டே இருக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையோட மீண்டும் ஒரு புதிய பதிவில் பார்க்கலாம். இந்த அட்சய திருதியை தவற விடாமல் இந்த ஒரு சின்ன விஷயத்தை சமையலறையில் செய்து சகல சௌபாக்கியத்தோடு வளமாகவும் நலமாகவும் வாழலாம். மீண்டும் ஒரு புதிய பதிவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.